அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் இந்த வருடம் புதிதாக தங்களுடைய DDO Code பதிவு செய்ய வேண்டும். அதனை எவ்வாறு கண்டறிவது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். DDO Code இரண்டு வழிகளில் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, பிஓ ஆஃபீஸில் நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸல் ஃபைல் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய DDO கோடை வந்து நம்ம கண்டறிந்து கொள்ளலாம். ஸோ இந்த எக்ஸல் ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து டிடிஓனுடைய கோடுமே இருக்கும். அதில் நமக்கான டிடிஓனுடைய கோடை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபைண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப ஃபைண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபைண்ட் what அப்படின்ற இடத்துல உங்களுடைய டிடிஓனுடைய நேம் தெரிஞ்சுன்னா நீங்கள் டைரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுடைய ஒன்றியத்தினுடைய பெயரை நீங்கள் என்டர் பண்ணிட்டு ஃபைண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டிடிஓனுடைய நேம்ஸ் எல்லாமே வரும். ஸோ நான் உளுந்தூர்பேட்டுன்னு கொடுத்த உடனே பாருங்க, பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸ் உளுந்தூர்பேட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இதுதான் எனக்கான டிடிஓனுடைய கோடு. ஸோ இதில் ரெண்டு கோடு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு, இப்போ இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நியூ. இந்த கோடு தான் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஸோ இங்கே வந்து நம்ம என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு சில ஒன்றியங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓஸ் 1, 2, 3 அப்படின்ற வரைக்கும் இருப்பாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப மறுபடியும் ஃபைண்டு நெக்ஸ்ட், ஃபைண்டை கிளிக் பண்ணி ஃபைண்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பிஓஸினுடைய DDO Code வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்களுக்கான DDO கோடினை எளிமையான முறையில் தெரிந்து கொண்டு ஆசிரியர் டிரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன்ஸில் பதிவு செய்து கொள்ளவும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.